ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நான் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லவே எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எனக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்குன்னு, எனக்கு நல்ல விஷயம் நடந்தால் சந்தோஷப்படுறவங்க இருக்கிறாங்க, சரியா? அவங்கள தான் நான் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறேன். இந்த இது நான் எத்தனையோ தடவை சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், உங்களுக்கும் கிளிப்புள்ளத்தனமாக சொல்லி பார்த்துட்டேன். கமெண்டர்ஸ்க்கு தான் இந்த, அதுவும் அந்த புரிஞ்சிக்காம பேட் கமெண்ட், பேட் கமெண்ட்டுல அது புரிஞ்சிக்காம என்னை பற்றி போட்டுக்கிட்டே இருக்கீங்களே, அது இது. இப்பவும் இந்த ஒரு வீடியோ போட்டு வச்சுருக்கேன், அதுக்கும் நீங்கள் வந்து இந்த கமெண்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. என்ன கமெண்ட்டுனா, நீ பேசுகிறது தான் தப்பு, நீ பண்ணது தான் தப்பு, நான் என்ன பண்ணிட்டேன் இப்படி? உலகத்தில் எங்கேயுமே தப்பு நடக்கலையா? உலகத்தில் இல்லாத தப்பாக நான் பண்ணிட்டேன்? என்ன தப்பு பண்ணேன்? யார் கூட போனேன்? யா அப்புறம் வேறு என்ன கேட்கலாம்? ம் வேறு என்ன கேட்கலான்னு கேட்குறேன், எனக்கு சரியாக தெரியலை என்ன கேட்கணுன்னு. ம் அவர் வீட்லேயே அவரை சேர்த்துக்கலை, நான் சேர்த்தது தப்புங்கிறீங்களா? அது வேணா ஒத்துக்கிறேன். ஆமாம், சேர்த்தது தான் தப்பு. அது யாருக்காக சேர்த்தேன்? அவர் பிள்ளைக்காக, எனக்காக இல்லை. எனக்காக நான் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே அலைஞ்சவ கிடையாது நான், சரியா? ஆ எனக்காக ஒன்றும் நான் சேர்க்கல, என் பிள்ளைக்காக மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். அதுவும் சின்ன பிள்ளையாக இருக்குது, அதை வச்சுட்டு நான் எங்கேயும் வேலைக்கும் போக முடியாது, வேலைக்கும் சேர்த்துக்க மாட்டாங்க. உங்களுக்கு நான் கோவப்பட்டு பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன் இந்த இடத்துல. அதனால் நீங்கள் எவ்வளோ தான் சொன்னாலும் மறுபடியும் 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 நான் பேசுகிறேன் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியுது. எதனால் பேசுகிறாங்க, ஏன் பேசுகிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எதுக்கு ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க நமக்கு? நம்ம ஏதாச்சும் அந்த அக்காவை தெரியாமல் பேசுகிறோமோ, இந்த பாப்பாவை தெரியாமல் பேசுகிறோமோ அப்படின்னு நினைக்கவே மாட்டேங்கிங்களே. அது எப்படி இப்படி எதுவுமே புரிஞ்சிக்காமல் கமெண்ட் அடிக்க மட்டும் வந்துடுறீங்க? உங்கள் வீட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், இந்த உலகத்தில் என்னென்னமோ நடக்குது, அங்கெல்லாம் போய் கமெண்ட் அடிங்களேன். இல்லை நான் தெரியாமல் கேட்குறேன், என்னென்னமோ நடக்குது, பிள்ளைய விட்டுட்டு போகிறாங்க, புருஷனை விட்டுட்டு போகிறாங்க. நான் அப்படி இருந்து செய்யலையே, எவ்வளோதான் இருந்தாலும் இதான் இதானே நான் இருக்கிறனால அது தப்புங்கிறீங்களா? என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போது நான் என்ன பண்ணணும் உங்களுக்கு? விட்டுட்டு போ போயிருட்டா அப்போ உங்களுக்கு நிம்மதியாக இருக்குமா? உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். இங்கே அல அல அலப்படுறது யார்? என் பிள்ளையும் என் புருஷனும் தான். உங்களுக்கு என்ன, நீங்கள் சொல்லிட்டு ஈஸியாக போயிடுவீங்க.
அவங்க அப்பா அம்மா சேர்க்கலை, இத்தனைக்கும் அவங்க அப்பா அம்மா வந்து சேர்க்கலை, சரியா? ம் அவரை நான் அங்கே இல்லாமல் எங்கே இல்லாமல் எங்கே போவேன் அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்கு மனிதாபிமானம் பட்டு மனிதாபிமானம் பட்டு நான் சேர்த்துக்கிட்டா என்னை ஆயிரம் கேள்வி கேட்குறீங்க. பணத்துக்கோசரம் நீங்கள் சேர்த்துட்டா பணம் இல்லைன்னா வாழ முடியாதா, அது இல்லைன்னா வாழ முடியாதா, இது இல்லைன்னா வாழ முடியாதா? வாழ முடியாதுங்க. என்னங்க நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் வாழ்ந்து காமிங்களேன், பணம் இல்லாமல் வாழ்ந்து காமிங்களேன். ஒத்துக்கிறேன், ஆமாம் பணம் இல்லாமல் வாழ்ந்துடலாம். ம் நீங்கள் வாழ்ந்து காமிங்க சொல்கிறேன். நீங்கள் வந்து பணம் இல்லாமல் வாழ்கிறீங்களா சொல்லுங்கள். நேரில் எனக்கு வீடியோ போட்டு காமிங்க, ஆமாம் நான் பணம் இல்லாமல் தான் வாழ்கிறேன் அப்படின்னு. சரியா? ஓவராக பேசுகிறீங்க, என்னமோ கொலை குத்தம் பண்ண இவ மாதிரி நான். ஆ என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கெல்லாம்? ஆ ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டீங்க நீங்கள், பிரித்து மேய்வீங்க. எவ இழுச்ச வாயா இருப்பா, அவ தலையில் போய் நல்லா மிளகா அரைக்கலான்னு பார்ப்பீங்களா? ம் உங்கள் அட்வைஸ் இங்கே யாரும் கேட்கல, எனக்கே தெரியும், எனக்கே ஆயிரம் புத்தி இருக்குது, சரியா? அட்வைஸுங்கிற பேரில் வந்து நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணலை. அது இல்லைன்னா வாழ முடியாதா, மிக்சி இல்லைன்னா வாழ முடியாதா, கிரைண்டர் இல்லைன்னா வாழ முடியாதா? வாழ முடியாதுங்க. ம் மிக்சி இருந்தால் தான் தேங்காய் அரைக்க முடியும், கிரைண்டர் இருந்தால் தான் மாவாட்ட முடியும். அது இல்லாமல் நீங்கள் பண்ணிடுவீங்களா? மாவு அரைச்சிருவீங்களா? எப்படி உங்கள் வாயிலையா? ம் அப்படி அரைப்பீங்க? அதெல்லாம் இதுக்கு மேலே எப்படி கேட்குறது? ஆ பொறுமையை இழந்து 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 உங்களால் ஓடா தேஞ்சு போகிறேன். இங்கே நடக்கிற கூத்து அதுக்கு மேலே, உங்களால் கூத்து அதுக்கு மேலே.